Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிற சர்ப்ரைஸான சில விஷயங்கள் என்ன இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறதுனால நீங்கள் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமது சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரர்களாக மாறிவிட்டு நீங்கள் தினசரி நமது புதிய அப்டேட்டை பெறு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சூரியனுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள், உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் உங்களுக்கு சீக்கிரமாகவே அதிகாலையிலேயே வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த காரியங்கள் மூலமாக வெற்றி செய்திகள் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க தொட்டது துலங்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. எனவே நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, சும்மாவே இருக்கக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படுத்தி தருவதாக அமையும். அதனால நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. Don't miss it. தொடர்ந்து நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்க காரியங்களை அழகாக செய்து முடிக்க முடியுங்க. ஏற்கனவே பெண்டிங்காக இருக்கக்கூடிய தடைப்பட்ட வேலைகளை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எத்தனை நாளா உங்களுக்கு அது எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியாத சில வேலைகளுக்கு போது கண்டிப்பாக முடிந்துவிடும். அதனால தடைப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே பாதியில் நிற்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு அழகாக உங்க காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடும். உங்கள் காரியங்களுக்காக பாராட்டு புகழ் கூடும் நண்பர்களே. எனவே கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில வகையிலிருந்து கூட உங்களுக்கு பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பணம் கைக்கு வரும்போது பல்வேறு விதமான தொல்லைகளும் உங்களுக்கு வந்து நீக்கிக் கொள்வதற்கான வழி வழிமுறைகள் உருவாகுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகஸ்தர்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ சக ஊழியர்கள் மூலமாக அந்த ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிறப்பான ஒரு நாள். வியாபாரமும் நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியாக எந்த காரியத்தையும் இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணிடாம எல்லா காரியத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. முயற்சிகளை அதிகமாக செய்ய வேண்டிய காலகட்டம் இதுங்க. வியாபாரிகள் அது மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதிலும் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்திலும் மகிழ்ச்சி, ஒர்க் பண்றக்கூடிய அந்த இடங்களிலும் மகிழ்ச்சி. எனவே அற்புதமான ஒரு நாள். செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக புகழ் கூடும். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய நாள் நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் மேம்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மதிப்பு கூடும். தன வரவுகள் அதிகரிக்குங்க. அதனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. சேமிப்பு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க ஆசைப்பட்டபடி எதிர்காலத்திற்காக நிறைய திட்டங்களை நீங்க வந்து செயல்படுத்த முடியும். நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நீங்க சக்சஸ் ஆகுங்கிறதுனால மேக்சிமம் நிறைய காரியங்களை நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால இன்னைக்கு முடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நீங்க முடிச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். நவீன மின்னணு சாதனங்கள் மீது உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உத்தியோகத்துல மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், சங்கடங்கள் எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால அலுவலக பணியில உங்களுக்கு ந-, பிரச்சனைகள் தீருங்க. சக ஊழியர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே உங்களுக்கு உங்க வேலையை சுலுவாக எளிதாக முடிக்க முடியும். மிகச்சிறந்த நல்ல நாள் இன்றைய தினம் ஆதரவு பெருகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இது வரைக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்க லவ்வர் கூட இன்னைக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதலர் கூட இருக்கக்கூடிய சில தவறான, அஹ், யோசனைகள், சில தவறான புரிதல் எல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காதல் தேவன் உங்கள் மீது காதல் கணையை வீசக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. எனவே காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மனசுல ப்ரெஷர் வச்சுக்க கூடாதுங்க. ப்ரெஷர் இருக்கும்போது உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களது மனசுல இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்கள் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை நீங்க வந்து விரட்ட முடியும். மன அழுத்தத்தை விரட்டி விட்டீங்கன்னா இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திரட்டப்பட்ட உங்களுடைய செல்வத்தின் காரணமாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. எனவே சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. புதிதாக நிறைய சேவிங்ஸ் குறித்த ஐடியாக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதயமாகும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுபவசாலிகளுடன் நீங்க கூடவே இருந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்க முடியுங்க. அது உங்க வியாபாரத்துக்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் உங்க தொழிலுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. எனவே நீங்கள் சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள். அனுபவசாலிகள் கூட இருங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்க செய்யாம அதனால உங்க ஓய்வு நேரத்தை பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கு எவ்வளவு நேரம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை செலவிடுறீங்களோ அவ்வளவு நேரம் உங்களுக்கு இனிமையாக இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். எனவே நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணா வெற்றிகள் பெற முடியுங்கிறதுனால குடும்ப வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கும் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கை துணையை சர்ப்ரைஸ் பண்ண முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. ட்ரை பண்ணிட்டே இருங்க. முயற்சிகள் உங்களுக்கு அதிகமான செல்வத்தையும் புகழையும் கொண்டு வந்து தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இன்னைக்கு உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வரவுகள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கிறதுனால சேவிங்ஸ் குறித்த விஷயங்களை நீங்கள் ஆர்வம் செலுத்துங்க. அதன் மூலமாக உங்கள் சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக உயர்வாக மாறும் நண்பர்களே. மேலும் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மூலமாக ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி விடுங்க. எனவே சக ஊழியர் ஒத்துழைப்பும் கிடைக்கிறதுனால உத்தியோக பணிகள் மிக சிறப்பாக இருக்கும். சேவிங்ஸ் செய்யுங்க, அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. ஏற்கனவே செய்த சேவிங்ஸ் மூலமாகவும் இப்போ நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயங்க. வெற்றிகரமாக எல்லா வேலைகளும் செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு குறிப்பாக பயண வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். அதை பயன்படுத்திக் கொண்டால் கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. மதிப்பான ஒரு நாள், கெத்தான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள் உங்களுக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.